ஒருங்கிணைப்பு குழு அமைச்சு அந்த ஒருங்கிணைப்பு குழுவினுடைய தலைவரா h raja அவர்களை நியமனம் பண்ணியிருக்காங்க. இந்த நியமனத்தை எப்படி புரிஞ்சுக்கலாம்?
ஒரு கமிட்டி போடுறாங்க, அதில் யார் கவனிச்சுக்கலாம், அதில் ஒரு தலைவராக இருந்தேன்னா ஒரு பொறுப்பு மாதிரி தான் கொடுத்துருக்குறாங்க. இது இப்படியே நிரந்தரப்படுத்துகிறாங்களா? ஏன்னா இதோட அண்ணாமலை ஒளிஞ்சாருன்னு அவருக்கு வேண்டப்படாத BJPயினரே ஒரு பக்கம் வலுவாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. h raja என்கிற ஒரு தனிநபருடைய கருத்துக்கள் தான் வரப்போகிற 3 மாதங்களில் பேசப்படும், கவனிக்கப்படும். இல கணேசன் திமுக கிட்ட கொஞ்சம் சாஃப்டாக இருப்பார். அப்படி எடுத்துக்கிட்டோம்னா இவர் திமுகவில் இயல்பாகவே பிடிக்காதவராக இருப்பார் அப்படின்னு போகலாம். இதை வச்சுக்கிட்டே நம்ம முடிவு பண்ண அவசியம் இல்லை. மேலிடம் என்ன சொல்கிறாங்களோ அந்த பாதையில தான் h ராஜாவும் நடப்பார். எடப்பாடி செய்யாத ஒரு விஷயத்த, சொல்லாத ஒரு விஷயத்த, அல்லது நடந்ததா சொன்னதை 5 வருஷம் கழிச்சு சொல்றார். மோடி தோக்க போகிற மோடிக்கு நான் எதுக்கு வந்து வேட்புமனு தாக்கல் பண்ண வந்து நிற்கணும்னு ஒரு சொன்னதா சொல்றார். எப்போ? 5 வருஷம் முன்னாடி சொல்றார். சொன்னவர் யாரு? கூட்டணி கட்சி தலைவருங்கிறார். அவர் ஏன் இந்த 5 வருஷம் மௌனமாக இருந்தார்? முதல்ல அவர்கிட்ட அண்ணாமலை உஷாரா இருக்கணும். எடப்பாடிக்கு எதிரான அண்ணாமலையினுடைய வார்த்தைகள்ங்கிறது நான் திரும்ப பல நேரங்களில் சொன்ன மாதிரி அது தனிநபர்கள் 2 பேருக்கு இடையிலான மோதலாக தான் நான் பார்க்குறேன். ஒரே பகுதியிலிருந்து வந்திருக்கிற, ஒரே சமுதாயத்திலிருந்து வந்திருக்கிற, நீ பெரியவனா நான் பெரியவனா, என் வயசு என்ன, என் அரசியல் அனுபவம் என்ன, நீ யாரு அப்படின்னு உள்ளூர இருவர் மனதுக்குள்ளும் 2 காரணங்களை மனசுல வச்சுட்டு நடக்கிற ஒரு நிழல் யுத்தம். h raja தலைமையிலான குழுவினர் எடுக்கிற முடிவுல அவர் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த முடியாது. ஒன்னொன்னுலையும் அவரை கேட்டு செய்யணும்னா அப்புறம் எதுக்கு குழு, அப்புறம் எதுக்கு h ராஜாவை தலைமையாக போடணும்? அவர் படிப்பாரு, இங்கே உட்காந்து கவனிச்சுட்டு இருப்பாரு. அந்த அறிக்கையில 3வது பாரால 4வது வரியை கொஞ்சம் மாத்துங்க, இதையெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறதுக்கு அவருக்கு நேரமும் இருக்காது. அந்த 4வது வரியை திருத்தணுமா கூடாதான்னு நீ சொன்னேன்னா நான் என்னத்துக்கு இங்கே கன்வீனர்னு ரொம்ப ஷார்ப்பாக கேட்குற டைப்பு தான் h raja. நாம் தமிழர் கட்சியில் கடந்த சில வாரங்களாக நடக்கிற நிகழ்வுகள் ரசிக்க தகுந்ததாக இல்லை. அந்த நாம் தமிழருக்கு எதிராக காவல்துறையில சிலது நடக்கிறதும் ஒரு எல்லை மீறியதாக, வரம்பு மீறியதாக இருக்குதுங்கிறதையும் நம்ம மறுக்க முடியாது.
எதிராக நடக்குது அப்படிங்கிறது உண்மைதானா? அப்ப
ஏன்னா ஒரு காவல்துறை அதிகாரி தான் பாதிக்கப்பட்டா வழக்கு தொடர்க்கலாங்கிறது யாரும் மறுக்கலை. அது இவ்வளவு வெளிப்படையா அரசாங்கத்துக்கிட்ட அனுமதி வாங்கினாரா வாங்கலையா, public secretary, home secretary, DGP இவங்கெல்லாம் இருக்கிறாங்களே, இவங்கெல்லாம் அனுமதி வாங்கினீங்களா? அது இல்லாமல் சமூக வலைதளங்களை தொடர்ந்து இப்படி பதிவிடுறது அவருடைய உணர்வுக்கு வேணால் தீனி போடலாம், நியாயமானதுன்னு எடுத்துக்கலாம். தவிர அரசு நிர்வாகத்தில் இருக்கிற ஒரு உயர் அதிகாரி இப்படி நடந்துக்கலாமான்னு கேள்வி கேட்டால் பெரிய கேள்விக்குறிதான் நான் போடுவேன்.
அண்ணாமலை அவர்கள் படிக்கிறதுக்காக லண்டன் போயிருக்காரு. அந்த நேரத்துல எங்க தமிழக பாஜகவை யார் பார்த்துப்பாங்க அப்படின்ற ஒரு கேள்வி ஆரம்பத்துல இருந்தே இருந்துச்சு. தமிழக மாநில தலைவரை மாத்துவாங்க அப்படின்னு சொல்லி இன்னைக்கு ஒரு ஒருங்கிணைப்பு குழு அமைச்சு அந்த ஒருங்கிணைப்பு குழுவினுடைய தலைவரா h raja அவர்களை நியமனம் பண்ணியிருக்காங்க. இந்த நியமனத்தை எப்படி புரிஞ்சுக்கலாம்?
ஒரு 3 மாத காலம் ஒரு கட்சியினுடைய மாநில தலைவர் தன் பொறுப்பை கவனிக்க முடியாமல் இருக்கிற போது, அது மத்தியில் ஆட்சியில் இருக்கிற ஒரு கட்சியினுடைய மாநில தலைமைங்கிற போது அதனுடைய முக்கியத்துவம், அதனுடைய இருப்பும் ரொம்ப அவசியமாகப்படுது.
அப்படி அவர் வந்து பார்த்துக்கட்டும்னு சொல்கிற அளவுக்கு விட்டுட்டு போகிற அளவுக்கு இங்கே இல்லை. ஏன்னா நான் திரும்ப சொல்கிறேன், ஆளுங்கட்சிங்கிறதுனால அன்றாட நிகழ்வுகளில் கருத்து சொல்ல வேண்டியிருக்கும். இல்லை அவங்க பாஷையில் சொன்னால் திமுகவுக்கு குடைச்சல் கொடுக்க வேண்டியிருக்கும். அதில் கேப் விட்டால் நம்மளுடைய பெப்பு குறைஞ்சி போய்டும்னு நினைக்கலாம். தப்பு இல்லை, அந்த கட்சி ஒரு மாற்று ஏற்பாட்டை பண்ணுறதுல ஒன்றும் இல்லை. ஹெச் ராஜாவோட தேர்வுங்கிறது கொஞ்சம் ஆச்சரியம் கலந்த ஒரு விஷயம்தான். என்னென்னா, ஆனால் மூத்த தலைவர்களில் கவனிக்க தகுந்தவர் அவர். மற்ற எல்லோருக்கும் ஏதோ ஒரு வகையில் அங்கீகாரம் கொடுத்துட்டு இருந்திருக்காங்க. இல கணேசன் ஆகட்டும், பொன்னார் ஆகட்டும், தமிழிசை, சிபி ராதாகிருஷ்ணன், அந்த செட்டில் இருக்கிறவங்கள ஹெச் ராஜாவும் அந்த வரிசையில் அவர் தமிழிசைக்கும் மேலே சீனியர் அவர். இது வரைக்கும் ஒரு அங்கீகாரமே கொடுக்கல. ஒரு காலகட்டத்தில் அவர் மாநில தலைவராக வர்றதுக்கு வாய்ப்பு இருந்த போது ஒரு பிராமணரை நம்ம மாநில தலைவராக நியமிக்க வேண்டாம் அப்படின்னு ஒரு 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 இது எடுத்தாங்க, ஒரு ஸ்டாண்ட் எடுத்தாங்க. முன்னாடி இருந்திருக்கிறாங்க, நம்ம இப்போ அதை வேண்டாமேன்னு அவாய்ட் பண்ணாங்க.
தொடர்ச்சியா அதை கண்டினியூ பண்ண வேண்டாம்.
அந்த ஒரு பாயிண்ட்ல அவருக்கு அப்போ ஒரு இடம் கிடைக்காம போயிடு. கிட்டத்தட்ட ஒரு 15 ஆண்டுகளுக்கு முன்பே ஒரு மாநில தலைவராக வந்திருந்திருக்கணும். அந்த வாய்ப்பு மிஸ் ஆச்சு. இப்போ அது நினைவுக்கு வந்திருக்கலாம், நாம இன்னும் அவரை நம்ம அங்கீகரிக்காமையே இருக்கிறோமே அப்படின்னு. ரெண்டாவது, இது ஏதோ மாநில தலைவராக நியமிக்கல, ஒரு கமிட்டி போடுறாங்க, அதில் யாரு கவனிச்சுக்கலாம், அதில் ஒரு தலைவராக இருந்துன்னு ஒரு பொறுப்பு மாதிரி தான் கொடுத்துருக்குறாங்க. இது இப்படியே நிரந்தரப்படுத்துறாங்களா? ஏன்னா இதோட அண்ணாமலை ஒளிஞ்சாருன்னு அவருக்கு வேண்டப்படாத BJPயினரே ஒரு பக்கம் வலுவாக பேசிட்டு இருக்கிறாங்க. இல்லை ஒரு கமிட்டின்னு போட்டிருக்கறனால இது ஒரு இன்டரிம் ஏற்பாடு தான், இடைக்கால ஏற்பாடு தான் அப்படின்னு பேசுகிறவங்களும் இருக்கிறாங்க. எதுவாக இருந்தாலும் அது பெருசாக தமிழ்நாட்டு மக்கள் மேலே ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துகிற விவகாரம் கிடையாது. உட்கட்சி விவகாரம். யாருக்கெல்லாம் அதில் இடம் கிடச்சிச்சு, அந்த மீதி 5 மெம்பர் யாரோட ஆட்கள், ஒரு ஒருத்தரையும் பிச்சு பீராஞ்சிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு 2 நாள் 3 நாளைக்கு விவாதிப்பாங்க. அதுக்கப்புறம் h raja என்கிற ஒரு தனிநபருடைய கருத்துக்கள் தான் வரப்போகிற 3 மாசங்கள்ல பேசப்படும், கவனிக்கப்படும். கடந்த காலங்களில் கடுமையான வார்த்தைகளால் கொஞ்சம் எரிச்சலுக்கு ஆளானவர் ராசா. அதையும் மனசுல வச்சுட்டு h raja செயல்பட்டாருன்னா தனக்கு கிடைச்ச வேலையை கவனிக்க தகுந்த அளவுக்கு நல்லபடியாக செஞ்சாருன்னு நம்ம எடுத்துக்கிடலாம்.
தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் திமுக எதிர்ப்பு அப்படிங்கிறதுல பாஜக ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்க. அதிமுகவை விட பாஜக ரொம்ப வலுவாவே இருக்காங்க அப்படின்னு நம்மளால புரிஞ்சுக்க முடியுது கடந்த கால நிகழ்வுகளை பார்க்கும்போது.
ஆமா,
h raja அவர்கள் திமுகவினுடைய
அந்த பாயிண்ட்ல h raja ஒரு துளி கூட குறை வைக்க மாட்டார். இயல்பாகவே ஒரு திமுகவை ரொம்ப பிடிக்காது.
இல்ல அதான் சொன்னேன், தமிழிசை, வானதி இவங்க எல்லாரையுமே விட h raja இதுல ரொம்ப சிறந்தவர். அதனாலதான் h ராஜாவை தேர்ந்தெடுத்தாங்களா?
இல்லை, இதுல சிறந்தவர்னு நம்ம போய் சர்டிஃபிகேட் கொடுக்கக்கூடாது. இயல்பிலேயே திமுக எதிர்ப்புல தான் bjp பொதுவாக இருப்பாங்க. ஏன்னா இவங்க கடவுள் மறுப்பு கொள்கை உடையவங்க அடிப்படையில் நான் சொல்றேன். இப்போ எல்லாம் மாலை போட்டுட்டு ஐயப்பன் கோயிலுக்கு போயிட்டு இருக்காங்க திமுகல. அடிப்படையில் இவங்க கடவுள் மறுப்பாளர்கள், அவங்க கடவுளை வைத்து அரசியல் பண்றாங்கிற போது அந்த அடிப்படை வித்தியாசம் தெரிஞ்சு போச்சு. திமுக எதிர்ப்புங்கிறது கொஞ்சம் சில பேர் அடையாளப்படுத்தலாம். இப்போ இல கணேசன் திமுக கிட்ட கொஞ்சம் சாஃப்டா இருப்பார். அப்படி எடுத்துக்கிட்டோம்னா இவர் திமுகல இயல்பாகவே பிடிக்காதவராக இருப்பார் அப்படின்னு போகலாம். இதை வச்சுக்கிட்டே நம்ம முடிவு பண்ண அவசியம் இல்லை. மேலிடம் என்ன சொல்றாங்களோ அந்த பாதையில தான் h ராஜாவும் நடப்பார். அவங்க ஒரு முடிவு எடுத்து இப்படி இல்லை போங்கன்னா இவர் மீறிக்கிட்டு போற டைப் இல்லை. தலைமை சொல்ற பேச்சை கேட்கிற ஒரு நபர் தான் h raja. அவர் மீதான தனிப்பட்ட விமர்சனங்கள் வேற.
ஒரு இயக்கத்துல தொண்டனா அவர் எப்படி இருக்கிறார், நிர்வாகி அப்படி இருந்தார், இருந்துட்டு இருக்கிறாருன்னா மேலிடம் என்ன சொல்லுதோ அதை தாண்டி யாருமே செய்ய மாட்டாங்க. ஹெச் ராஜாவும் அதுக்கு விதிவிலக்கு அல்ல. அதை தாண்டி அதில் விவாதிக்கிறதுக்கு இப்போ ஒண்ணுமே இல்லை.
Okay okay. நான் இப்போ அதிமுகவும் பாஜகவும் சமீபத்தில் இருக்கக்கூடிய அந்த கூட்டணி முடிவுன்னு சொன்னதுல இருந்தே அதிமுகவா வெர்சஸ் பாஜகவா அப்படின்ற ஒரு இயல்பு போய் அண்ணாமலை வெர்சஸ் எடப்பாடி அப்படின்ற ஒரு விஷயம் தான் சமீபத்துல போயிட்டு இருந்துச்சு. அந்த ஒரு வார்த்தை போரா இருக்கட்டும், இல்ல தற்குறி அப்படின்ட்டு இன்னும் குறைவா போய் அண்ணாமலை அவர்கள் திட்டினதா இருக்கட்டும், இது எல்லாத்தையுமே ஹெச் ராஜாவும் ஹேண்டில் பண்ண வேண்டியது இருக்குமா?
இல்லை, அது ஹேண்டில் பண்ண ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு ஸ்டைல் இருக்கும். அண்ணாமலைக்குன்னு ஒரு ரெண்டு பேருமே அக்ரஸிவான ஆட்கள் தான். h raja ஒரு விதமான எழுச்சியா இருக்கிறவர். அண்ணாமலையுடைய வேகத்தை எல்லாருமே பார்த்தோம். அது எத்தனை விஷயங்கள்ல 10 விஷயத்துல ஒரு 8 விஷயம் விமர்சனத்துக்குரிய எழுச்சியா இருக்கும், வேகமா இருக்கும். புத்திசாலித்தனம் இல்லாத வேகம் இல்லாத வேகமா இருக்கும் 10ல 8. h raja கொஞ்சம் நறுக்குன்னு பேசுறவர் தான், கொஞ்சம் எரிச்சல் படுத்துகிற வார்த்தைகள் அப்பப்போ பயன்படுத்துவாங்கிறது அவர் மீதான விமர்சனம். மற்றபடி ரெண்டு பேருடைய ஸ்டைலும் வேற வேறன்னு தான் நான் பார்க்குறேன். திமுக எதிர்ப்புல வேணா ஒன்றா இருப்பாங்க, அது கட்சியினுடைய பார்வையை பொறுத்து தான் அதுவும் இருக்கும். எடப்பாடிக்கு எதிரான அண்ணாமலையினுடைய வார்த்தைகள்ங்கிறது நான் திரும்ப பல நேரங்களில் சொன்ன மாதிரி அது தனிநபர்கள் 2 பேருக்கு இடையிலான மோதலாக தான் நான் பார்க்குறேன். பெரிய சித்தாந்த மோதல்லாம் ஒன்றும் கிடையாது. எங்க கொள்கை அது, உங்க கொள்கை அது அப்படின்னா மத ரீதியாக அரசியல் பண்றது இல்லைங்கிறத தவிர அதிமுகவுக்கும் bjpக்கும் மற்ற விஷயங்கள் எல்லாம் ஒரு மாதிரி ஒத்து போற விஷயங்கள் தான். bjp மத அரசியல் பண்ணுவாங்க, admk எந்த காலத்திலையும் மத அரசியல் பண்ணதில்லை. அந்த அடிப்படையை வச்சு பார்த்தோம்னா பெரிய வித்தியாசங்கள் இல்லாமல் இவ்வளவு பெரிய மோதல் ஏன்னா தனிநபர் மோதல் தான். ஒரே பகுதியிலிருந்து வந்திருக்கிற, ஒரே சமுதாயத்திலிருந்து வந்திருக்கிற, நீ பெரியவனா நான் பெரியவனா, என் வயசு என்ன, என் அரசியல் அனுபவம் என்ன, நீ யாரு அப்படின்னு உள்ளூர இருவர் மனதுக்குள்ளும் 2 காரணங்களை மனசுல வச்சுட்டு நடக்கிற ஒரு நிழல் யுத்தம் கடந்த 10 நாட்களா வீதிக்கு வந்துச்சுன்னு தான் எடுத்துக்கிறேன் நான்.
ஓகே. இல்ல இதுக்கப்புறம் இது படிப்படியா குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கா? ஹெச் ராஜா வந்த பிறகு
அதை போய் அவ்வளவு தூரம் நம்ம கவனிக்கணுமான்னு எனக்கு ஒரு கேள்வி இருக்கு. இதெல்லாம் அரசியல் கூத்துக்கள்ல இது ஒரு கூத்து, அவ்வளவுதான், கடந்து போகும்.
இது அவ்வளவு பெருசா பேசவே வேண்டாமா?
அதனால என்ன பிரயோஜனம் தமிழ்நாட்டுக்கு? என்ன பிரயோஜனம் அதனால? இல்ல அதிமுக தான் என்ன பிரயோஜனம், bjp தான் என்ன பிரயோஜனம்? நான் சொல்ல 2 தனிநபர்களுக்கு இடையிலான மோதல்.
இல்ல அதுதானே இங்க பேசு பொருளா இருக்கு. அதிமுக அப்படின்ற ஒரு கட்சியே இங்க சரிவை சந்திக்கும் போது இப்படியான ஒரு விஷயம் தேவையா எடப்பாடிக்குன்ட்டு?
அந்த பேசு இல்ல அப்படின்னா அவர் பெரிய தப்பு பண்ணிட்டாரு. அவர் சில விமர்சனங்களை முன்வைக்கிறார், அதுக்கு இவர் ஒரு பதில் சொல்லணும். அப்போ எடப்பாடி செய்யாத ஒரு விஷயத்த, சொல்லாத ஒரு விஷயத்த, அல்லது நடந்ததா சொன்னதை 5 வருஷம் கழிச்சு சொல்றார். மோடி தோக்க போற மோடிக்கு நான் எதுக்கு வந்து வேட்புமனு தாக்கல் பண்ண வந்து நிக்கணும்னு ஒரு சொன்னதா சொல்றார். எப்போ? 5 வருஷம் முன்னாடி சொல்றார். சொன்னவர் யாரு? கூட்டணி கட்சி தலைவருங்கிறார். அவர் ஏன் இந்த 5 வருஷம் மௌனமா இருந்தார்? முதல்ல அவர்கிட்ட அண்ணாமலை உஷாரா இருக்கணும், சரிதானா? இல்ல அவரு கூட்டணி கட்சிகளை விட்டுட்டாருன்னா, தோழமை கட்சின்னு சொன்னா மோடியை பிரதமராக்குகிற அணியில் அவர் ஒருத்தர்னா, மோடியை ஒருத்தர் இவ்வளவு அவமானமா பேசின பிறகு 5 வருஷமா அவர் ஏன் வேடிக்கை பார்த்தாரு? இல்ல அவங்க பாஷையில அவங்க கருத்துப்படி எடப்பாடி மோடியை அவமானப்படுத்தினால் இந்த கூட்டணி கட்சி தலைவர் அந்த எக்ஸும் சேர்ந்து அவமானப்படுத்தணும்னு ஆசைப்பட்டாரா? இதையெல்லாம் அண்ணாமலை முதல்ல கேட்டிருக்கணும். நீங்க வாயா முதல்ல உட்காரு, நீ ஏன் 5 வருஷம் கம்முன்னு இருந்த? உனக்கு மோடி மேல ஒரு பிரியம் இல்லையா, அன்பு இல்லையா, விசுவாசம் இல்லையா? அப்புறம் எப்படி நீ இந்த கூட்டணியில தொடர்ற? அப்புறம் எப்படி அவரை பார்க்கும்போதெல்லாம் கை கொடுத்த, என் கூட சந்திக்கும் போதெல்லாம் அவரை வந்து பார்த்தியா? அவர் யாருன்னு தெரியாது, யாரா இருந்தாலும் அந்த 7 பேர் 10 பேருக்குள்ள தான் இருப்பாங்க. அப்படிப்பட்ட நபர்கிட்ட அவர் சில கேள்விகளை கேட்டு தெளிவுபடுத்திருக்கணுமே தவிர அந்த வார்த்தையை நம்பி எடப்பாடி இப்படி சொன்னார்னா எடப்பாடியை கடுமையாக விமர்சிக்கிறோம் தான் பல நேரங்கள். ஆனா இந்த விஷயத்துல என்னால் நம்ப முடியல எடப்பாடி அந்த வார்த்தையை சொல்லியிருப்பாரு. அவர் சொன்ன காலகட்டம் 2019, ஜெயலலிதா மறைந்து 2 ஆண்டுகள் கூட முழுமையடையாத ஒரு வருஷத்துல ஒவ்வொரு நாளும் அவர் முதலமைச்சர் பதவியில் உட்கார்ந்துட்டு ஆட்சியை நகர்த்திட்டு போனது BJPயின் உதவியோடு தான். அமித்ஷா மற்றும் மோடியினுடைய உதவியோடு தான் ஒரு ஒரு நாள் அவர் நகர்த்திட்டு போனார். அவங்க தயவுல ஒரு ஆட்சி நடத்திக்கிட்டு அதுல பிரதானமான ஒரு நபரை குறிப்பிட்டு இப்படி ஒரு விமர்சனத்தை பொதுவெளிக்கு வருகிற மாதிரி ஒரு மூன்றாம் நபர்கிட்ட அவர் சொல்லியிருப்பாரா? இந்த அடிப்படை புரிதல் எனக்கு இருந்தனாலதான் நான் அடிப்படையில் இதை ஏற்க மறுக்கிறேன். இப்போ வேற ஏதோ கோபத்தை, அதனால சொல்றேன், 2 தனிநபர்களுக்கு இடையிலான மோதல் என்னென்னமோ ஒரு ஒன்னொன்னு எடுத்து பேசி நாமளும் அதை இது அசுத்தமாக்கிக்க வேண்டாம்னு பாக்குறேன்.
புரியுது. ஆனா செய்தியாளர் சந்திப்புல h raja கிட்ட இந்த கேள்வியை கேட்கும்போது அவர் பக்குவமான ஒரு பதில் தான் சொன்னாரோன்னு எனக்கு தோணுது. ஏன்னா நண்பர் edappadi palanisamy வார்த்தை இருக்குங்கிறதுனால என்ன வேணா பேசலாம் அப்படிங்கிறது கூடாது அப்படின்ட்டு. அப்ப நண்பர் அப்படிங்கிறது திரும்பவும் தோழமை அப்படிங்கிறத சுட்டி காட்டுறாரு.
இல்லை அப்படி இல்லைங்க, ஒரு வார்த்தையை வச்சில்லாம நீங்க கூட்டணி முடிவு பண்ணுவீங்க, அதுக்குன்னு எவ்வளவோ இருக்கு.
இல்ல கூட்டணின்னு கிடையாது, பிரச்சனைக்கு சுமூகமா முடிச்சிடணும் அப்படின்ட்டு.
இன்னொன்னு சொல்லட்டுமா, எடப்பாடிய கடுமையான வார்த்தைகளை அண்ணாமலை விமர்சிச்சார். அந்த அண்ணாமலை தலைவராக இருக்கிற போதே, நீடிக்கிற போதே, ஒருவேளை நீடிக்கிற வச்சுப்போம், கூட்டணியே வராதுன்னு சொல்ல முடியுமா? அரசியல்ல எல்லாமே சாத்தியம்தான், யாருக்கும் வெக்கம் கிடையாது. எல்லாத்தையும் தொடச்சி போட்டு வந்து போட்டோக்கு போஸ்ட் கொடுப்பாங்க, ஒப்பந்தம் கையெழுத்தானது. அந்த மாதிரியான காட்சிகளுக்கு இன்னும் 2 வருஷத்துக்கிட்ட இருக்கு. அந்த ஜுரம் தொடங்குறதுக்கு இன்னும் 1.5 வருஷம் இருக்கிற போது ஒரு ஒரு வார்த்தையும் எடுத்து போட்டு பேசுறதுல அர்த்தம் இல்லைன்னு சொல்றேன் நான்.
புரியுது, புரியுது. இப்போ இன்னைக்கு தமிழக பாஜகவை பொறுத்த வரைக்கும் தலைமை யாரு யாரு அப்படின்ற ஒரு கேள்விதான் இருந்துச்சு. அப்ப அண்ணாமலை அங்கிருந்தே இதை பார்த்துப்பேன்னு சொல்லியிருக்காருல்ல. தமிழகத்துல பாஜக வளர்றதுக்கு ஒரு லைம் லைட்ல இருக்கிறதுக்கு அண்ணாமலையும் காரணம்னு சொன்னாங்க. அடுத்த 3 மாதம் இது இப்படிதான் தொடருமா?
இல்லை அங்கிருந்தே நான் கவனிப்பேன்னு சொன்னது பிராக்டிக்கலா சாத்தியம் இல்லை. இங்க இவர்கள் எடுக்கிற இந்த குழு, h raja தலைமையிலான குழுவினர் எடுக்கிற முடிவுல அவர் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த முடியாது. ஒன்னொன்னுலையும் அவரை கேட்டு செய்யணும்னா அப்புறம் எதுக்கு குழு, அப்புறம் எதுக்கு h ராஜாவை தலைமையாக போடணும், சரிதானே? அதுக்கு h raja மாதிரி இல்லாத அவர் தலைவர் மாதிரி நபர்களை எடுத்துட்டு துணைத் தலைவர் பொதுச்செயலாளர் இருக்கிற ஒரு 5 பேரை மட்டும் போட்டு அண்ணாமலை அங்கிருந்தே கவனிப்பார்னு சொன்னா அது மரியாதை, ஹெச் ராஜாவுக்கும் மரியாதை, கட்சியிலே நடைமுறைன்னு கூட எடுத்துட்டு போயிடலாம். ஒரு சீனியர் லீடரை கன்வீனர்னு போட்டுட்டு அங்கிருந்தே அவர் கவனிப்பார்னு அது ஹெச் ராஜாவை அவமானப்படுத்துற வேலை அண்ணாமலையுடைய சில்மிஷங்கள்ல அதுவும் ஒண்ணுன்னு தான் நான் நினைக்கிறேன். அவர் படிப்பாரு, இங்கே உட்காந்து கவனிச்சுட்டு இருப்பாரு. அந்த அறிக்கையில 3வது பாரால 4வது வரியை கொஞ்சம் மாத்துங்க, இதையெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறதுக்கு அவருக்கு நேரமும் இருக்காது. அந்த 4வது வரியை திருத்தணுமா கூடாதான்னு நீ சொன்னேன்னா நான் என்னத்துக்கு இங்க கன்வீனர்னு ரொம்ப ஷார்ப்பா கேட்கிற டைப் தான் h raja. சரிதானா? தலைமையை மதிக்கிற தொண்டன் தான், சுயமரியாதையும் சுய முடிவெடுக்கிற ஒரு அறிவும் உள்ளவர் தான் h raja. ஸோ நீங்க சொன்ன அந்த நடைமுறை சாத்தியம் இல்லாதது. தன்னுடைய ஆதரவாளர்களை குஷிப்படுத்துறதுக்கு வேணா அண்ணாமலை அப்படி சொல்லிட்டு போயிருக்கலாம். இவர் அமெரிக்கா போறபோது சொல்லிட்டு போனார்ல, யாரு, ஸ்டாலின், நான் அங்கிருந்தே கவனி, அது பிராக்டிக்கலா சாத்தியம். இன்னைக்கு அவர் தான் தலைவர்.
அரசாங்க ஃபைல்களை இ-ஃபைலிங் முறையில பாக்குறாரு, கையெழுத்து போடுறாரு, உத்தரவுகள் வந்துகிட்டு இருக்கு. அண்ணாமலைக்கு அந்த வசதி இல்லை. ஏதோ எதையோ பார்த்து எதையோ கோடு போட்டுக்கிட்ட மாதிரிலாம் அவர் பேசிட்டு போறார். அதுல சீரியஸா இதை எடுத்துக்க வேண்டாம்.
புரியுது. அண்ட் இன்னொன்னு, seeman அவர்கள் மாநில அங்கீகாரம் கட்சிக்கு கிடைக்குது அப்படின்ற ஒரு செய்தி வருது, கட்சிக்கு கிடைச்சிருச்சு. அதன் பிறகு வரக்கூடிய கட்சியினருடைய நடவடிக்கையா இருக்கட்டும், இல்ல seeman அவர்களுடைய வார்த்தைகளா இருக்கட்டும், தொடர்ந்து நாம் தமிழர் கட்சியை டவுனுக்கு கொண்டு போகுதா அப்படின்ற ஒரு கேள்வி பல பேர் மத்தியில இருக்குல்ல.
இதை seeman தான் சுய பரிசோதனை பண்ணணும். அந்த சீமானை தலைவராக ஆதர்ச புருஷராக ஏற்றுக்கொண்டிருக்கிற அவருடைய தம்பிமார்கள் தான், ஆக்டிவா இயங்குற தம்பிமார்கள் தான் சுய பரிசோதனை பண்ணணும். ஒரு நல்லது கிடைக்கிறத, ஒரு நல்ல விஷயம் நமக்கு வந்து சேர்றதோ பெரிய விஷயம், அதை தக்க வைக்கிறதா பெரிய விஷயம். அதை அவங்க முதல்ல புரிஞ்சு. மற்ற எவருக்கும் கிடைக்காமல் சமீப பல ஆண்டுகளை எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு மாநில கட்சி அந்தஸ்தை தேர்தல்னு வாக்குகள் மூலமாக எடுத்துக்கிட்ட கட்சினா ரொம்ப காலத்துக்கு பிறகு நாம் தமிழர்ன்ற போது அதை பாதுகாக்கிறதுக்கு எவ்வளவு மெனக்கடணும்னு முதல்ல seeman உட்கார்ந்து யோசிக்கணும். அவர் நடந்துக்கிறத பார்த்தா அவருடைய தம்பிகள் நடந்துக்குவாங்க. அவரே சில வார்த்தை மீறல்கள் கடந்த காலங்கள் நடந்திருக்கலாம். இனிமேல் நீங்க அடுத்த ஸ்டெப்புக்கு போகணும்னா நீங்க கவனமா இருக்கணும். எதை பத்தியும் கவலை, இது இருந்தா இருக்குது, இதுவும் கரைஞ்சு போனா போகுதுன்னு நீங்க நினைச்சா நீங்க என்ன வேணாலும் பேசலாம். எதுவுமே ரசிக்க தகுந்ததாக இல்லை. நாம் தமிழர் கட்சியில் கடந்த சில வாரங்களாக நடக்கிற நிகழ்வுகள் ரசிக்க தகுந்ததாக இல்லை. அந்த நாம் தமிழருக்கு எதிராக காவல்துறையில சிலது நடக்கிறதும் ஒரு எல்லை மீறியதாக, வரம்பு மீறியதாக இருக்குதுங்கிறதையும் நம்ம மறுக்க முடியாது.
எதிராக நடக்குது அப்படிங்கிறது உண்மைதானா? அப்ப
ஏன்னா ஒரு காவல்துறை அதிகாரி தாம் பாதிக்கப்பட்டா வழக்கு தொடர்க்கலாங்கிறது யாரும் மறுக்கல. அது இவ்வளவு வெளிப்படையா அரசாங்கத்துக்கிட்ட அனுமதி வாங்கினாரா வாங்கலையா, public secretary, home secretary, DGP இவங்கெல்லாம் இருக்கிறாங்களே, இவங்ககிட்ட அனுமதி வாங்கினீங்களா? அது இல்லாம சமூக வலைதளங்களை தொடர்ந்து இப்படி பதிவிடுறது அவருடைய உணர்வுக்கு வேணா அது தீனி போடலாம், நியாயமானதுன்னு எடுத்துக்கலாம். தவிர அரசு நிர்வாகத்தில் இருக்கிற ஒரு உயர் அதிகாரி இப்படி நடந்துக்கலாமான்னு கேள்வி கேட்டால் பெரிய கேள்விக்குறி தான் நான் போடுவேன். அதை நியாயப்படுத்தவே முடியாது. ஒரு அதிகாரி ஒரு அரசியல் கட்சி தலைவருக்கு எதிராக அவர் மேல 1000 இருந்தா கூட இப்படி நேரடியான ஒரு மோதலில் இறங்குவது நிர்வாகத்துக்கும் நல்லதில்லை, தனிப்பட்ட முறையில் அந்த அதிகாரிக்கும் நல்லதில்லை. மற்றபடி அவருடைய உணர்வை காயப்படுத்தினா அதுக்கு பதிலடி கொடுக்கணுங்கிற அந்த அவருடைய அந்த உணர்ச்சியை, உணர்வை நான் மதிக்கிறேன். அதுக்கு சில வழிமுறைகள் இருக்குன்னு புரிஞ்சுக்கணும்.
ஆனா இதுக்கு பின்னாடி அரசியல் சூழ்ச்சி இருக்கு அப்படின்னு நாம் தமிழர் கட்சியினர் ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்களே.
ஏங்க, ஒருத்தர் வாய் இல்லாம ஒருத்தர் பேசுவாரு, அதுக்கு ஒருத்தர் நடவடிக்கை எடுக்கிறாங்க, நோட்டீஸ் அனுப்புறாங்க. இதுல என்ன சூழ்ச்சி எங்க இருந்து வந்துச்சு? நீங்க எதுவுமே பேசாம நீங்க பாட்டுக்கு அரசியல் பண்ணிட்டு போனா உங்களை யார் வந்து வழக்கு போட முடியும், யாரு கைது பண்ண முடியும்? சரிதானா? நீங்க தான் சமூக வலைதளங்களை பதிவிடுறீங்க, நீங்க தான் பொது வெளியில மைக்ல பேசுறீங்க, சோசியல் மீடியா கவனிக்குது, உலகமே லைவ்ல காட்டுறாங்க, உலகமே பாக்குது. அப்ப நாம எப்படி பேசணும் நீங்க தான் கவனமா இருக்கணுமே தவிர, நீங்க பேசி முடிச்ச பிறகு ஒரு வில்லங்கம் பிரச்சனை வெடிச்ச பிறகு அரசாங்கம் பின்னாடி இருந்தா அது பெருசுபடுத்தலன்னா அரசின் பின்னணியில இருக்கலாம், கைகள் இருக்கலாம்னு ஒத்துக்குவேனே தவிர அதை உருவாக்குனதுக்கும் அரசுக்கும் சம்பந்தம் இருக்கா? அந்த பிரச்சனை உருவானால admk உட்பட வேற கட்சிகளுக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா?
இது ஒரு கட்சிக்கும் ஒரு தனிப்பட்ட அதிகாரிக்கும் இடையிலான மோதல். இதை பெருசுபடுத்துறது இந்த சோசியல் மீடியா என்கிற ஒரு என்ன சொல்றது, ஒரு கேடுகட்ட ஒரு அமைப்பு தான், ஒரு வசதி தான் நான் சொல்லுவேன். சோசியல் மீடியால ஒரு லெவலுக்கு மேல இயங்கினால் தனிநபர்களுக்கு மட்டுமல்ல ஒரு அமைப்புக்கும் ஆபத்து இருக்குங்கிறதுக்கு சமீபத்திய நிரூபிக்கப்பட்ட உதாரணம் தான் நாம் தமிழருக்கும் வருண்குமாருக்கும் நடக்கிற பிரச்சனை.
ஏன் எப்படி சொல்றீங்க? நல்ல விஷயங்களும் இருக்குல்ல. ஆனா இதை நம்ம இப்படி புரிஞ்சுக்கலாம்ல. இன்னொரு பக்கம் நாம் தமிழர் கட்சி ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னும் போது இவங்க சட்ட ரீதியா நடவடிக்கை எடுக்கிறாங்க. ஆனா நாம் தமிழர் கட்சி அதை ஃபேஸ் பண்ண ரெடியா இல்லாததுனாலதான் இப்படி அட்டாக் பண்றாங்களோ?
இல்ல, நான் அதைத்தான் சொல்றேன், அதுக்குள்ள போய் போக வேண்டாங்கிற ஒரு ஒருத்தருக்கு ஒரு கேர். அதனாலதான் சீமான் முதல்ல சுய பரிசோதனை பண்ணணும், தன் தம்பிமாரில் ஆக்டிவா எங்கிற தம்பிமார்களை கூப்பிட்டு முதல்ல அட்வைஸ் பண்ணணும். இது சரியா தப்பா, சரி நீ இதே வேகத்துல போனீங்கன்னா நீ உனக்கு வம்பு வழக்க நீயே பாத்துக்கோ, கட்சி பேரை இழுக்காத. சில நேரங்களில் சொல்றாரு இல்லையா, போன்ல பேசின ஆடியோலாம் சிலதை நம்ம கேட்டிருக்கோம், இது ஓம் பிரச்சனை நீ பாத்துக்கோங்கிறார்ல. அது மாதிரி முதல்ல இந்த நபர்களை கூப்பிட்டு வச்சு பேசணும். அப்போ அவங்களும் அவங்க தரப்பு நியாயத்தை சொல்லுவாங்க. ஆனா நான் சரியா தான் போட்டிருக்கேன் பதிவு, நான் ஒன்றும் சட்டவிரோதமாகவோ ஒரு தனிநபருக்கு எதிராகவோ நான் போடலைன்னு அவங்க சில விளக்கங்களை சொல்லுவோம். முதல்ல உட்கார்ந்து ஒரு ஆலோசனை கூட்டத்தை நடத்த வேண்டிய கட்டாயம் சீமானுக்கு இருக்கு. இதை அவர் நடத்தலைன்னா இந்த வில்லங்கம் போய்கிட்டே தான் இருக்கும்.
ஏற்கனவே சாட்டை துரைமுருகனை அரெஸ்ட் பண்ணும் போதே விசாரணைக்காக கூட்டிட்டு போயிருக்கலாமே தவிர கைது நடவடிக்கை அப்படிங்கிறது தேவையில்லை இந்த வழக்குல அப்படின்னு சொன்னாங்க.
அதை தீர்மானிக்கிறது யாரு? ஆமா, சில தனிநபர் கோபமும் சேர்ந்துதான் இருக்கும். நீங்க சும்மா இருக்கிற ஆளை சொரிஞ்சு விடுறீங்க. அப்போ அது நான் நியாயப்படுத்தல, மனித இயல்பை சொல்றேன். காரணம் யாரு?
இல்ல இப்ப அதே வழக்கு தான் வந்து சீமான் அவர்கள் மேலேயும் போடப்பட்டிருக்கு SC/ST பிரிவுல.
அடிப்படைக்கா
அப்ப சீமான் அவர்களும் கைது செய்ய வாய்ப்பு இருக்கா?
இல்ல, இது அரசாங்கத்தினுடைய முடிவு. இவ்வளவு பெரிய தலைவர் மேல கை வைக்கலாமா வேணாமா, இந்த வழக்கை நான் முதல்ல தொடர்ந்து நடத்தலாமா வேணாமா அப்படிங்கிறத வருண்குமார் முடிவு பண்ணணும், அல்லது அந்த சம்பந்தப்பட்ட பெட்டிஷனர் முடிவு பண்ணணும். ஒரு ஒரு வழக்கையும் நாம நடத்தலாமா வேணாமா, இல்ல அவருக்கு ஒரு பயம் வர்றதுக்காக நான் அனுப்பிச்சேன், சட்டத்தில் இதற்கு இடம் உண்டுன்னு முதல்ல புரிய வச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போறவங்களும் இருக்கிறாங்க. நோட்டீஸ் வரைக்கும் நிறுத்திட்டு போறவங்களும் இருக்கிறாங்க. இவங்க எந்த அளவுக்கு எடுத்துட்டு போறாங்கன்னு தெரியல. ஆனா ஒட்டுமொத்தமா நடக்கிற காட்சிகள் பார்த்தா ஒரு நாகரிகமான அரசியலுக்கும் நல்லதில்லை, ஒரு நல்ல அரசு நிர்வாகத்துக்கும் இது சரியா படலை எனக்கு.
ஏன்னா எந்த கட்சியிலுமே தலைமை பொறுப்புல இருக்கிறவங்களே இந்த மாதிரியான வார்த்தைகளை உபயோகிச்சு பேசினது கிடையாது அப்படின்னு.
இல்ல, அதுக்கு மேல தனிநபர் விமர்சனத்தை சீமானுக்கு எதிராக வைக்கிறதுல எனக்கு உடன்பாடு இல்லை. அதோடு நிறுத்திக்குவோம். சீமான் புரிஞ்சுக்குவார், புரிஞ்சுக்கிட்டா அவருக்கு நல்லது.